வணக்கம், நான் உங்கள் dkkarththik. புங்குடுதீவு பத்தாம் வட்டாரம் பகுதியில் வந்து ஒரு கேவலமான சம்பவம் வந்து நடந்திருக்குது. மிருகங்கள் எல்லாத்தோடையும் ஒப்படைக்குள்ள மனிதன் தான் ஒரு கூடாத ஒரு உயிரினம். எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு பயங்கரமான உயிரினம், இந்த இயற்கைக்கு எதிரான உயிரினம் யாருன்னு சொல்லி பார்த்தா மனிதன் தான். அவனால தான் இன்றைக்கு எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து சந்திச்சு கொண்டிருக்கிறோம். பிரச்சனை என்ன அப்படின்றத வந்து பார்த்துருவோம். புங்குடுதீவு பகுதி, புங்குடுதீவில் வந்து பத்தாம் வட்டாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து ஒருவர் வெளிநாட்டில் இருக்கிறவர், புங்குடுதீவை சொந்த இடமாக கொண்டவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார். அப்போ அவர் அங்கே ஒரு மரம் நடுக, இப்போ எங்கட பகுதியிலையும் வந்து தரன் என்று சொல்லக்கூடியவர் வந்து நீண்ட காலமாக அவதானிச்சு கொண்டிருக்கிறோம். அவர் மரம் நடுகையில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்படி இயற்கையை நேசிக்கிற உறவுகள் வந்து நிறைய இருக்கணும். அவை அந்த நேசிக்கிறதால பயனடைய போகிறதாருன்னு கேட்டால் அவையலாண்டு கேட்டால் அவையல் இல்லை, எங்களோட எதிர்வர்ற சந்ததியினர் தான் பயனடைய போகிறது. அப்போ அந்த வகையில் அந்த ஒரு எண்ணப்பாட்டோட ஒருத்தர் வந்து புங்குடுதீவை சொந்த இடமாக கொண்டவர் தண்டை ஊரை தண்டை இதை குளிர்ச்சியான இடமா மாற்றி வைக்கணும், நாளைக்கு இந்த சந்ததிகள் வந்து குளிர்ச்சியாக இருக்கணும்ன்றதுக்காக ஒரு தடவை வச்சு மரம் நடுகை செய்து அதுக்கான தண்ணியையும் விடுறதுக்கு குளம் ஒன்றை தயாரித்து அந்த குளத்துல இருந்து தண்ணி எடுத்து மரம் நடுகை வந்து செய்து வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார். அங்கே இருக்கிற விசமிகள், அதாவது வித்தியா கொலை நடந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த இடத்துல இருந்து கொலை அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒரு அறுநூறு மீட்டர் தள்ளி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார் அவர். அந்த விஷயத்தை சொல்லிக்குள்ள அந்த பகுதியில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அவர் வந்து மரம் நடுகை செய்திருக்கிறார். அந்த மரம் நடுகை அழகாக அந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து வந்திருக்குது. ஒரு தடவை வச்சு சம்பளத்துக்கு போட்டு அந்த மரத்தை வளர்ந்து வந்த மரத்தையும் வந்து அனுப்பியிருக்கிறார். பாருங்க, அந்த மரத்தை யாரோ ஒரு விசாமி, அவனை என்ன வார்த்தை இருக்குதோ அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் பய பயன்படுத்தலாம், அவனுக்கு வந்து பயன்படுத்தலாம் இந்த உலகத்தில் உள்ள கெட்ட வார்த்தைகள்ல. அதே மாதிரி அவன் வந்து சமூக விரோதி அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த செயல்பாட்டை செய்தவன் சமூக விரோதி. அவனை வந்து இனங்கண்டு களையப்பட வேண்டியவர்கள். ஒரு சமூகத்துக்குள்ளே இப்படியானவன் இருக்கிறான்னு சொன்னால் அந்த சமூகமே சேர்ந்து அவனை இனங்கண்டு அவன் களையப்பட வேண்டியால் அவர்களை வந்து உடனே நீங்கள் போலீஸில் ஒரு முறைப்பாடு செய்யணும். அந்த பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு இந்த சம்பவத்தை செய்தது யார் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த வெட்ட பிரதேசத்தில் வந்து பார்க்கக்குள்ள அங்கே வந்து அந்த இடத்துல நடமாடி செய்யக்குள்ள யாரோ ஒரு பக்கத்தில் இருக்கிற உறவுக்காகவும் தெரிஞ்சிருக்கும். கட்டாயம் நீங்கள் அவருக்கு வந்து ஆதரவு வழங்கி அவரை வெளிப்படுத்தாமல் இருக்காதீங்க. ரகசியமான முறையில் போலீஸாருக்கு வந்து தகவலை வந்து தெரிவிக்கலாம். அந்த இடத்துல இன்னும் வன்முறையாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து காட்டுது. அதே மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மினக்கட்டு வச்சு எவ்வளோ காலம் வளர்த்து கொண்டு வந்து நல்ல செழிப்பாக வந்து வந்து கொண்டு வந்த மரத்தை வந்து அந்த கூட்டோட சேர்த்து அந்த மரத்தை எந்த ஒரு மிருகங்களாலையும் எந்த ஒரு தாக்கத்துக்கும் உள்ளாயிடக்கூடாது அதுக்கான கூடமைச்சு அந்த கூடுக்கு வடலியை பயன்படுத்தி இருக்கிறார். கூடமைச்சு அழகாக வந்து வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார் மரத்தை. அந்த வளர்த்து கொண்டு வந்த அந்த மரத்துக்கு அந்த வடலிக்கு வந்து நெருப்பை வச்சு அந்த மரத்தை இல்லாமாக்கி இருக்கிறாங்க. மரத்தை கருக்கி இருக்கிறான். உண்மையிலேயே ஒரு ஆளோட கோபம் பண்ணால் அந்த ஆளோட போய் பிரச்சனை படலாம். ஆனால் நீ இயற்கையில் உள்ள மரத்தை வந்து பிடுங்கி அதை எரிக்கிறதுக்கோ இல்லை அதை அழிக்கணும்னு நினைக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள். முட்டாளை விட அவன் ஒரு சமூக விரோதி. அந்த புங்குடுதீவு பத்தாம் வட்டார பகுதியில் இருக்கிற உறவுகள் வந்து உண்மையிலேயே இந்த மரம் வளர்த்தவருக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்கி அந்த அவன் யாரு அதை செய்தானோ அந்த எளிய வேலையை செய்தவனை வந்து உண்மையாகவே நீங்கள் இனங்காட்டி மக்கள் மத்தியில் காட்டி அவனை வந்து கலைஞ்செடுங்க. ஏன்னா உங்களோட சமூகத்துக்கு எதிரானவன். எனக்கு தெரிஞ்சு இந்த மரங்களை வந்து இந்த சின்ன சின்ன பாலையல் இந்த மாதிரி பாலையல் எல்லாத்தையுமே வந்து செயின் சோவை அப்படி வச்சு ரேஸ் பண்ணி போட்டு ஒரு இத்தனை குத்தி எடு அறுக்கலாம்னு சொன்னால் அதை அறுத்துட்டு போகிற ஆக்கள் அறுக்கிறது. அது வந்து எங்கட கையை வச்சு எங்கட கண்ணை குத்துற மாதிரியான செயல்பாடு. காசு ஒரு குறிப்பிட்ட காசுக்கு கஷ்டத்தில் இருக்கிறவரை வந்து சொல்லிக்குள்ள அவர் வந்து காட்டுக்குள்ளே இறங்கி அதை துணிவுகரமாக செய்து கொடுக்குறார். ஒரு குறிப்பிட்ட க மரங்களை வந்து போடுறார். சில காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு கரையோடையே வந்து இப்போ வன்னி பகுதியில எல்லாம் வந்து ரோட்டு பகுதியில் ரோட்டு கரையோட வந்து மரங்கள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு செயின்சோ சத்தம் கேட்காத பகுதிக்கு பின்னால் போய் எல்லாருமே வந்து பார்த்தா தெரியும் உண்மையிலேயே எவ்வளவு மரம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கண்டு, எவ்வளவு மரம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கண்டு. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வந்து இந்த இடம் வந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருந்த இடம் தேக்கங்காடு. இதில் போயக்குள்ள வந்து பார்த்தா தேக்கங்காடுன்னு இருக்கும். அந்த காட்டையே வந்து யார் உருவாக்கினார்கள், என்னத்துக்கு உருவாக்கினார்? இயற்கையை நேசிக்கிறவர்கள் உருவாக்கினது. தேக்கங்காட்டை வந்து யார் உருவாக்கினதுன்னா இயற்கையை நேசிக்கிறவர்கள் எங்கட இதன்னு சொல்லி அதை வந்து அழகா நேசிச்சு வச்சிருந்த ஒரு இடம். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தா யாருமே கேட்பாரற்று சூறையாடப்பட்டு கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் இப்போ இந்த இயற்கையை நேசிக்கிற ஒருவர் வந்து புங்குடுதீவு பகுதியில் அந்த மரத்தை உருவாக்கி இருக்கிறார். பாக்கேக்குள்ள வயிறு பத்தி எரியுது. அந்த மரத்தால் அந்த ஆளுக்கு பிரியோசனம் இல்லை, உருவாக்குனவனுக்கு பிரியோசனம் இல்லை, எதிர்வர்ற சந்ததிகள் தான் அந்த மரத்தை அனுபவிக்க போறது. எங்கட அடுத்த சந்ததி நல்ல காத்தை சுவாசிக்க போகுது. இப்போ இந்த இன்றைக்கு நீ எரிச்சிட்டு எரிச்சிட்டு போயிட்டான் ஒருத்தன் வந்து அந்த மரத்தை வந்து எரிச்சிட்டு போயிட்டான். ஆனால் அவன்ட பிள்ளை நாளைக்கு தோல் நோயும் தோல் அந்த நோய் இந்த நோய் இப்போ இருக்கிற நோய்களே நாங்கள் இயற்கை இயற்கையை பாதுகாக்காதது. இயற்கை ஆரம்பத்தில் எங்களுக்கு இந்த மருத்துவங்களோ உலக வசதிகளோ எதுவுமே தேவையில்லை. குழந்தை பேர் கூட அங்கங்கே தனியாக நோமலாக செய்து போட்டு போனது. அதுக்கு பிறகு பார்த்தா பார்த்தீங்கன்னா இவ்வளவோ நோய்கள் இவ்வளவோ நோய் தாக்கம் வருது. அதுக்கான காரணம் மனிதன் இயற்கையை நேசிக்கையில் இயற்கையை வந்து மாசுபடுத்தி கொண்டு போகிறான். மாசுபடுத்தி கொண்டு போக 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 நோயல்ட தொகைன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் லிஸ்ட்டில் இருக்குது. இன்னும் இந்த மரங்கள் அழிக்கிறது, மரத்தை இயற்கையை நேசிக்கணும். இயற்கையை நாங்கள் நேசிக்க தவறினா அது எங்களுக்கு எதிராக வந்து மாறும். இப்போ எதிராக மாற்றி கொண்டு வருது. அதை தவிர்க்கணும்னு சொல்லி இங்கே kilinochchi பகுதியில் தரணுன்னு சொல்லக்கூடிய அண்ணா ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் அதை பற்றி கதைச்சு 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 அதுக்காகவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ நான் யோசிக்கிறேன், ஒருத்தன் இப்படி விசுவாசமாக கஷ்டப்பட்டு இப்படி மரத்தை நட்டு கொண்டு வரான், இன்னொருத்தன் நோமலாக இறங்கி செயின்சோவில் தண்டை காசுக்காக அறுத்துட்டு போகிறான். அப்போ என்ன ஒரு உலகமடா இது? இதில் எதை செய்கிறேன்னு தெரியாது. இப்போ யானை வந்து ஒரு மரத்தை முறிக்குமா, ஒரு மரத்தை தள்ளி முறிக்கும். ஆனால் அந்த யானை தள்ளி முறிக்கிற யானைக்கு அதோட லத்தியில இருந்து ஆயிரம் மரங்கள் உருவாகும். அங்கே வந்து அதுக்குள்ள நிறைய விதைகள் இருக்குமா. அந்த யானை லத்தியிலேருந்து வர்ற விதைகள் வந்து அதுக்குள்ள சேர்த்து அதால் வர்ற அந்த லத்தியிலேருந்து வர்ற விதை வந்து வீரியமான ஒரு முளைக்கக்கூடிய தன்மையில் அது கட்டாயம் முளைச்சி ஆகுமன்ற அளவுக்கு அதுக்கு ஒரு தன்மை இருக்குமா. இப்போ அதால் வந்து அந்த யானை வந்து ஒரு மரத்தை முறிச்சா ஆயிரம் மரத்தை ஒரு நாளில் நட்டுட்டு போகுது. அது வந்து அப்படியே போ லத்தி போட்ட இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து பரவி விதைகளை வந்து விதைச்சு கொண்டே இருக்குது. அப்படி தான் இயற்கை வந்து உருவாக்கியிருக்கு. இயற்கையை அழிக்கிறதுக்கு எதையுமே உருவாக்கல. இயற்கை ஒரு மரத்தை அழிக்குதுன்னா ஆயிரம் மரத்தை உருவாக்குது. ஆனால் மனுஷன் எல்லாத்தையும் அழிச்சு கொண்டிருக்கிறான். முளைச்சி முளைச்சி வர்றதை அழிச்சு கொண்டிருக்கிறான். நீங்கள் எதையுமே உருவாக்கல. உண்மையிலேயே இய இயற்கையை நேசிப்பவர்களாக வந்து இருக்கணும். உங்களோட வீடுகள், நீங்கள் இருக்கிற பகுதிகளில் மரம், ஒரு ஆள் வந்து மரத்தை அறுத்து கொண்டிருக்கிறான் இல்லை செயல் பண்ணுறான், அவனை வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா சமூக விரோதி. சமூக விரோதி என்று சொன்னால் இப்போ உங்களுக்கு எங்க எனக்கு விரோதி இல்லை, இந்த பிள்ளைகள் இந்த சந்ததி நாளைக்கு கொடிய நோய் வந்து எனக்கு முன்னாலேயே துடி துடிச்சு சாக போகுது. தோல் நோயோ இல்லை இல்லை என்னென்ன பேர்கள் இருக்குது, எப்படி எப்படியான நோய் எல்லாம் இருக்கோ அவ்வளவும் வரும். காரணம் என்னென்னு கேட்டால் இயற்கை எங்களுக்கு எதிராக வந்து மாறிக்கொண்டிருக்கு. நாங்கள் இயற்கை நான் காற்றுற முக்கியத்துவம், அதே மரத்துற முக்கியத்துவம் வந்து சொல்லியிருப்பேன். காற்று வந்து இப்போ ஒரு வெட்டியான பகுதின்னா அங்கேருந்து நிலத்தில் வெயில் விளையக்குள்ளே அங்கேருந்து ஒரு வெப்ப காற்று வந்து வரும். அது வெப்ப காற்று வரையக்குள்ளே இந்த மலை இந்த மரங்களுக்குள்ளால அந்த காற்று ஊட இருக்கைக்குள்ள இந்த ஒவ்வொரு இலைகள்லையும் பார்த்தீங்கன்னா நீர்த்துளிகள் வந்து இருக்கும். ஒவ்வொரு இலையிலையுமே நீர்த்துளி இருக்குது. அப்போ ஏராளமான நீர்த்துளிகள் பிரிஞ்சு போய் இருக்குது தான் மரம். அந்த அதுக்குள்ளால அது வந்து காற்று உள்வாங்கி அடுத்த பக்கம் வரைக்குள்ள அது வந்து குளிர்விக்கப்படும். ரேடியேட்டர் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும், மெல்லிய மெல்லிய ஈறுகளாக இருக்கும். அதன் ஊடாக தண்ணியை வந்து உள்ளுக்கு குறுக்க விட்டு இந்த செயல்பாட்டை வந்து செய்து கொண்டு இருக்கிறோம். அது போலத்தான் இந்த செயல்பாடும் வந்து உண்மையிலேயே வந்து இயற்கையில் வந்து மரங்களை வந்து வளர்க்கக்குள்ள எங்களை வந்து அது பாதுகாக்கும். மரத்தை நீங்கள் அழிக்கக்குள்ள இயற்கை இயற்கையை நாங்கள் அழிக்கிறது. அப்போ இந்த சமூக விரோத செயலை செய்தவரை இனங்கண்டு அந்த பகுதி புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தில் இருக்கிற அந்த மக்கள் வந்து சேர்ந்து களைஞ்சு விடுங்க, அதை வந்து களைஞ்சு விடுங்க. உங்களோட சமூகத்துக்கும் உங்களோட இனி வர்ற சந்ததிக்கும் எதிரானவன் தான் அந்த செயல்பாட்டை வந்து செய்திருக்கிறான். உண்மையிலேயே மன வருத்தப்பட்டு கதைச்சிருந்தார். அந்த புங்குடுதீவுக்குள்ளே வந்து புங்குடுதீவுல இல்லை உறவுகள் எல்லாமே ஆளையால் ஒற்றுமை அவைய இடத்துல வந்து நிறைய செயல்பாடுகளை வந்து செய்திருக்கணும். நிறைய எல்லாருமே வெளிநாடுகளில் வந்து இருக்கணும் புங்குடுதீவில் உள்ள மக்கள் வந்து. ஆனால் அந்த ஊரை வந்து நேசிக்கணும். அந்த ஊரில் ஒவ்வொன்றையுமே வந்து அவர்கள் நேசித்து உருவாக்கி கொண்டிருக்கணும். தாங்கள் பிறந்து வளர்ந்த பூமி, தாங்கள் இது செய்தேன்னு சொல்லி. அப்போ அந்த வகையில் தான் இந்த மரம் வளர்க்குறவரும். அப்போ அவர் வந்து சொல்லி சொல்லியிருந்தார், புங்குடுதீவு அமைப்புகள், சங்கங்கள் அது இதுன்னு சொல்லி நிறைய இருக்குதாம். அப்போ அதுகள் கூட இது இந்த விஷயம் தொடர்பாக எடுத்து கதைக்கையில் அது ஒரு பெரிய மன வருத்தம் அளிக்குது. அதே மாதிரி புங்குடுதீவிலையும் இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து இருக்கணும், ஊடகத்தில் பணியாற்றுறவர்களும் வந்து இருக்கணும். ஆனால் இந்த விஷயத்தை அவையிலும் வந்து வெளியே கொண்டு வரையில். அப்போ தம்பி நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி தொடர்பாக ஒருக்கா கதைச்சு பதிவு கொண்டு போடுங்க. இது வந்து சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். அதே மாதிரி அந்த மக்களும் வந்து மரத்துற முக்கியத்துவத்தை வந்து புரிஞ்சு கொள்ளணும். அந்த அவன் வந்து எரிச்சிட்டு முதல் நாள் அவர் தண்ணி ஏற்றின தண்ணி ஊற்றி அதை பச்சை பசையிலன் இருக்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் எரிச்சு எப்படி இருக்குது அதுன்றதையும் வந்து பார்க்கலாம். இந்த ரெண்டு தோற்றத்தையும் வந்து படம் எடுத்து அனுப்பியிருக்கிற உண்மையாகவே அந்த மரம் வளர்த்தவருக்கு அதால் எதுவும் பிரியோசனம் இருக்கான்னு சொன்னால் எந்த வகையிலையும் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. அவர் இயற்கையை நேசித்தார், தன்ற இடம் குளிர்ச்சியாக வரணுன்றதுக்காக அதை செய்தார். ஆனால் அதை வந்து இன்னொருத்தன் தட்டி செய்தவன் அந்த எரிச்சவன் வந்து ஒரு சரியான ஆளாக இருப்பான்ன்றது வந்து நான் சொல்ல மாட்டேன். இப்போ என்னென்னு சொன்னால் அவன் ஒரு கேரக்டரில் பயங்கரமான, ஆனால் அவனை நீங்கள் கலையுங்க அந்த இடத்துல இருந்து உண்மையிலேயே அவனை இனங்கண்டு அவனுக்கு சரியான தகுந்த நடவடிக்கை எடுக்கக்குள்ளே தான் இந்த செயல்பாட்டை வந்து இனி செய்ய மாட்டான். மற்றவன் பேயம் விசரணா இந்த முரசு மூட்டை பகுதி அங்கே இங்கே எல்லாத்துலேயுமே மரத்தை நேசித்து ஒரு சிலர் தான் அதை செய்கிறாங்க. ஒரு சிலர் தான் மரத்தை வளர்க்குறவன் இருக்கிறான். மரத்தை அழிக்கிறவன் வந்து தொண்ணூறு வீதமானவன்டா வளர்க்குறதுக்கு பத்து வீதமானவன் தான் இருக்கிறான். மரத்தை நட்டு வளர்க்குறதுக்கு, மரத்தை நேசிக்கிறதுக்கு. அப்போ உண்மையிலேயே எங்கட இந்த மரத்தை போட்டு கொடுக்குற உறவுகள் கூட நீங்கள் வேற ஒரு வழியில் உழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, அதில் நிறைய வழிகள் இருக்குது, அதை வந்து பின்பற்றலாம். ஆனால் எங்கட கையை வச்சு எங்கட கண்ணை குத்துற மாதிரியான செயல்பாடு, இந்த மரத்தை வெட்டி எங்கட பகுதியில் எங்கட ஒரு ஒரு காடை ஒன்று இருக்குன்னு சொன்னால் அந்த காட்டில் இருந்து ஒரு பெரிய அளவு பணம் என்னட்ட இருக்குது, பணம் என்னட்ட இருக்குது. ஆனால் அந்த காட்டில் உள்ள மரங்கள் எல்லாம் எடுக்கணும்னு நான் முடிவு செய்கிறேன். என்னட்ட ஒரு பெரிய தொகையான பணம் இருக்குண்டா, இத்தனைக்கு இத்தனை குத்தியை நீ எந்த வீட்டில் கொண்டு வந்து போட்டீங்கன்னா உனக்கு இவ்வளவு பணம்னு சொல்லி சாதாரண கூலித்தொழில் சாதாரணமாக கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து சொல்லிட்டு போயக்குள்ள அவன் பே மாதிரி நின்று அவ்வளோத்தையும் அவ்வளோ மரத்தையும் போட்டு அந்த காசை பார்த்துருவோம்னு ஒரு சின்ன ஒரு தொகை காசுக்காக, அதை அவன் பெரிய ஒரு தொகை காசு அந்த மரத்தை அறுத்து உழைப்பானான்னு கேட்டால் இல்லை, அதை போட்டு கொடுக்குறவன் இறங்கி பயம் இல்லாமல் அந்த மரத்தை அறுக்கிறவன் பெற்றுக்கொள்கிற பணம்ன்றது வந்து குறுகிய பணம். ஆனால் அதை கொண்டு போய் அறுத்து அதுக்கப்புறம் அது ஒரு ஒவ்வொரு ஒரு முதலாளியோட கையால் வேற ஒரு விலையில் வந்து மாற்றப்பட்டு விற்பனை செய்யும். அப்போ பணம் இருந்துட்டால் இதை வந்து செய்யலாம். இப்போ ஒரு ஊருக்குள்ளே இருக்கிற மணலை ஃபுல்லாக அகழ்ந்து எடுக்கணும்னு சொல்லி நான் நினைச்சிட்டேன்னு சொன்னால் அந்த ஊரில் வறுமையில் உள்ள மக்களை பயன்படுத்தி நீங்கள் மண்ணை ஏற்றுங்கன்னு சொல்லிட்டா அவங்கள அவங்களோட ஊரில் உள்ள மண்ணையே வலிச்சு ஏற்றி தருவாங்க. அப்போ வலிச்சு ஏற்றி தர அதில் பயனடைகிறது ஒரு பெரிய பெரிய முதலாளிகள் மா முதலாளி மாதிரி தான் பயனடைவினோம். ஆனால் உண்மையிலேயே அந்த அதை மண்ணை அள்ளி கொடுத்தவனுக்கும் மரத்தை வெட்டி கொடுத்தவனுக்கும் ஏதாவது இருக்குமா இருந்தால் அவனோட குடும்பம் கஷ்டத்திலேயே காலம் ஃபுல்லாக இருந்து கொண்டிருக்கும். அவன் ஒரு மீண்டு வந்ததாகவும் இருக்காது. ஆனால் அதை எங்கட கையை வச்சு எங்கட கண்ணை குத்துற ஒரு செயல்பாடு. இயற்கையை நேசிங்க, இயற்கையை அழிக்கிறவங்களை வந்து சமூக விரோதிகளாக வந்து பாருங்கள். அவங்க வந்து உங்களுக்கு துரோகம் செய்யலை. எந்த எந்த இப்போ நான் வந்து எந்த வாழ்க்கை முடிஞ்ச, ஆனால் என் பிள்ளை நாளைக்கு என் பிள்ளைற பிள்ளை என் பிள்ளை பெரிய நோய் தாக்கங்கள் இதுகளை வந்து எதிர்கொள்ளும்ன்றதால தான் இந்த விஷயத்தையுமே மூச்சு பிடிக்க வந்து நின்று காய்ச்சி கொண்டிருக்கிறேன். மற்றபடி இதில் எந்த ஒரு சுய லாபமுமே கிடையாது. அப்போ இயற்கையை நேசிக்கிறவர்களாக ஒரு தரம் இருங்க, முடிஞ்ச அளவு மரம் நடுக செய்யுங்க. இயற்கையில் எங்கெங்கெல்லாம் மரங்களை உருவாக்கலுமோ அவ்வளோத்தை உருவாக்குங்க. அவ்வளவு நீங்கள் ஒவ்வொரு இடத்துல கூட காணிகள்லேயே உருவாக்கலாம். அப்படி இயற்கையில் அதை விட வெளியே உருவாக்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த சமூகத்துக்கு செய்கிற, அடுத்த சந்ததிக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு விடயம். உங்களோட இனி வர்ற சந்ததியினர் வந்து நோயற்ற வாழ்வு வாழணும். இப்போ வந்து கொண்டிருக்கிற நோயிலேருந்து பல மடங்கு நோய்களை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும். இயற்கையை நேசித்தா இயற்கை எங்களை காக்கும், இயற்கையை அழித்தா இயற்கை எங்களுக்கு எதிராக வந்து மாறும். இந்த புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தில் இருக்கிற இந்த மரத்தை எரிச்சவனா பிடிச்சி கொடுக்க வேண்டியது அந்த ஏரியாவில் உள்ள மக்களோட கடமை. போலீஸாருக்கு, புங்குடுதீவு போலீஸாருக்கு நீங்கள் அந்த தகவலை தெரிவித்து அவரை வந்து யார் எதை செய்தாரோ அதுக்கு கடும் தண்டனை வந்து வழங்கப்படும். கோர்ட்ஸுக்கு வந்து போயக்குள்ளே ஒருத்தர் வந்து வளர்த்துருக்கிறார், அதை வந்து இன்னொருத்தர் எரிச்சு அழிச்சிருக்கிறாருன்னா கடும் தண்டனை வந்து வழங்கப்படும். நீங்கள் அவரை வந்து இனம் கண்டு பிடிச்சி கொடுக்க வேண்டியதுதான் உங்களுடைய பொறுப்பு. நன்றி.